Friends, welcome to the channel. So இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொது அறிவு பத்தாம் வகுப்பு தரம். அதாவது இன்னிலிருந்து தான் ஜிகே சீரியஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். அதாவது ஜிகே சீரியஸ்னால் ஜென்ரல் நாலேஜ் சீரியஸ். அதாவது டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் இருக்கட்டும், குரூப் டூவாக இருக்கட்டும், டிஎன்யூஎஸ்ஆர்பி நடத்துகிற சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம், பிசி எக்ஸாம்லாம் பொது அறிவு பகுதின்னு ஒன்று இருக்கும். ஸோ அந்த பொது அறிவு பகுதியில் அடிக்கடி கேட்கப்படுற தலைப்புகளின் கீழே என்னென்ன தலைப்புகள்லாம் கேட்குறாங்களோ அந்த அந்த தலைப்புகளை தான் இந்த ஜிகே சீரியஸில் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ அந்த ஜிகே சீரியஸில் கண்டி மேக்ஸிமம் எவ்வளோ கவர் பண்ண முடியுமோ அத்தனை டாபிக்ஸையும் வந்து கவர் பண்ணி கொடுப்போம். ஸோ தொடர்ந்து ஜிகே சீரிஸை பெறணும்னு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் எல்லா வீடியோ உங்களுக்கு மிஸ் ஆகாமல் வந்துகிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஜிகே சீரியஸில் ஃபஸ்ட்டு வீடியோ வந்து தேசிய சின்னங்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ தேசிய சின்னங்கள் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ எந்த ஆண்டு அங்கீகரிக்கப்பட்டதுன்னு தெரியாது. தேசிய சின்னங்களே நிறைய இருக்குது, அதுவுமே நிறைய பேர் கன்ஃபியூஷன் இருக்கும். ஸோ இந்த வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக கிளியர் ஆயிரும். அதாவது தேசிய சின்னங்கள்லாம் இந்தியாவுடையது, தமிழ்நாட்டையோடையது, தேசிய கீதம், தேசிய பாடல். ஸோ இதை பற்றி தேசிய லட்சணை, தேசிய கொடி, இதை பற்றியான எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த வீடியோவுக்கு வந்து கவர் பண்ணிடுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தேசிய சின்னங்கள் ஃபஸ்ட்டு கொஷின், இந்தியாவின் தேசிய மரம் எது? ஸோ இந்தியாவோட தேசிய மரம் வந்து ஆலமரம். ஸோ ஆலமரம் வந்து எந்த ஆண்டு வந்து இந்தியாவோட தேசிய மரமாக அறிவிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில். ஸோ இந்தியாவின் தேசிய மரம் ஆலமரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வந்து ஆலமரத்தை வந்து தேசிய மரமாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. அடுத்து ரெண்டாவது கொஷின், இந்தியாவின் தேசிய மலர் எது? தேசிய மலர் வந்து தாமரைன்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ தாமரை வந்து எந்த ஆண்டு வந்து தேசிய மலராக அறிவிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில். ஸோ இந்தியாவோட தேசிய மலர் தாமரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வந்து தேசிய மலராக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் தேசிய பழம் எது? ஸோ தேசிய பழம் வந்து மாம்பழம். எந்த ஆண்டு வந்து அங்கீகரிக்கப்பட்டுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில். ஸோ இந்த அங்கீகரிக்கப்பட்ட ஆண்டு வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஸோ எந்த தேசிய சின்னங்கள் வந்து எந்தெந்த ஆண்டில் வந்து அறிமுக அறிமுகப்படுத்தியிருக்காங்க, எந்தெந்த ப எந்தெந்த ஆண்டுகள் வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்குன்றதை வந்து கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ இந்தியாவின் தேசிய பழம் எது பார்த்தீங்கன்னா மாம்பழம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. இந்தியாவின் தேசிய பறவை எது? தேசிய பறவை வந்து மயில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் வந்து தேசிய பறவை மயிலாக வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்தியாவின் தேசிய விலங்கு எது? தேசிய விலங்குன்னு பார்த்தீங்கன்னா புலி. புலி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் வந்து தேசிய விலங்காக வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்தியாவின் பாரம்பரிய தேசிய விலங்கு எது? ஸோ தேசிய விலங்குனா புலி, பாரம்பரிய தேசிய விலங்குனா யானை. ஸோ யானை வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் தான் தேஸ் பாரம்பரிய தேசிய விலங்காக வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்தியாவின் தேசிய ஆறு எது? தேசிய ஆறுனா கங்கை தான். ஸோ கங்கை வந்து எந்த ஆண்டு தேசிய ஆறாக அறிவிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில். இந்தியாவின் நீளமான நதி எது? ஸோ இந்தியாவோட நீளமான நதி எதுன்னு பார்த்தீங்கன்னா கங்கை தான். ஸோ எத்தனை எத்தனை கிலோமீட்டர் வந்து இந்தியாவில் பாயுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வந்து இந்தியாவில் வந்து பாயுது. ஸோ இதனால தான் இந்தியாவின் நீளமான நதியாக கங்கை வந்து இருக்குது. இந்தியாவின் தேசிய நீர்விலங்கு எது? ஸோ இந்தியாவோட தேசிய நீர்விலங்கு எது? தேசிய விலங்குனா புலி, தேசிய நீர் விலங்குனா ஆற்று ஓங்கில். ஸோ ஆற்று ஓங்கில்ன்றது ஒரு நீர் விலங்கு. ஸோ இதை தான் தேசிய நீர் விலங்காக வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து தேசிய நீர் விலங்கா ஆற்று ஓங்கில வந்து அறிவிச்சிருக்காங்க.
ஆற்று ஓங்கில்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கங்கையில் வாழும் ஒரு டால்ஃபினை தான் ஆற்று ஓங்கில் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ ஆங்கி ஆற்று ஓங்கில்னா கங்கையில் வாழும் டால்ஃபின். இந்தியாவின் தேசிய நுண்ணுயிரி எது? லாக்டோபேசிலஸ். ஸோ லாக்டோபேசில் பேசிலஸ்ன்றது என்னன்னு நமக்கு தெரியும், பாலை வந்து தயிராக மாற்றுறது. ஸோ லாக்டோபேசிலஸ் வந்து எந்த ஆண்டு தேசிய நுண்ணுயிரியாக அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. ஸோ இந்த இயர்ஸ்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டாக கேட்கக்கூடிய கொஷின்ஸு. இந்தியாவின் தேசிய ஊர்வன எது? ஸோ இந்தியாவின் தேசிய ஊர்வன எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜநாகம். தேசிய கொடியின் நீளம் அகலம் எவ்வளவு? Three is to two. So இதை கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க, டூ is to த்ரீன்னு கன்ஃபியூஸ்லாம் ஆகிக்கூடாது. தேசிய கொடியோட நீளம் அகலம் எவ்வளோ அப்படின்னு கேட்டாங்கன்னா த்ரீ is to two. தேசிய கொடியின் காவி நிறம் எதை குறிக்கிறது? ஸோ ஃபஸ்ட்டு வந்து காவி நிறம் இருக்குது, அது வந்து அது வந்து எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காவி நிறம் வந்து தைரியம், தியாகத்தை குறிக்கிறது. ஸோ தேசிய கொடியோட காவி நிறம் வந்து தைரியம், தியாகம் போன்றவற்றை குறிக்கிறது. அடுத்து தேசிய கொடியின் பச்சை நிறம் எதை குறிக்கிறது? ஸோ கடைசியாக இருக்கிறது. ஸோ தேசிய கொடியோட பச்சை நிறம் வந்து எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செழுமை, வளம். அடுத்து தேசிய கொடியின் வெள்ளை நிறம் எதை குறிக்கிறது? சென்ட்ரல் இருக்க வெள்ளை நிறம் வந்து எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேர்மை, அமைதி, தூய்மை. ஸோ இதை தான் வெள்ளை நிறம் வந்து உணர்த்துது. அடுத்து இந்திய தேசிய கொடியை வடிவமைத்தவர் யார்? ஸோ ப்ரீவியஸில் நிறைய முறை கேட்டிருக்காங்க. இந்திய தேசிய கொடியை வடிவமைத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிங்கள பிங்காலி வெங்கையா. இவர் எந்த ஊரை சேர்ந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆந்திரா மாநிலத்தை சேர்ந்தவர். விடுதலை இந்தியாவின் முதல் தேசிய கொடி எங்கு நெய்யப்பட்டது? ஸோ விடுதலை இந்தியாவோட முதல் தேசிய கொடி எங்கே நெய்யப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியாத்தம் வேலூரில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நெய்யப்பட்டிருக்கும். முதல் தேசிய கொடி எங்கு பண்டித ஜவஹர்லால் நேருவால் ஏற்றப்பட்டது? டெல்லியில் இருக்க செங்கோட்டையில் தான் ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நமக்கு சுதந்திரம் கிடைச்ச அன்னைக்கு வந்து ஜவஹர்லால் நேரு அவர்களால் இந்த முதல் தேசிய கொடியை வந்து செங்கோட்டையில் வந்து ஏற்றிருப்பார். முதல் தேசிய கொடி தற்போது எந்த அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டுள்ளது? ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஏற்றின அந்த தேசிய கொடி வந்து எங்கே வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை புனித ஜார்ஜ் கோட்டை அருங்காட்சியகத்தில் தான் வச்சுருக்காங்க. இதுவுமே நிறைய முறை ப்ரீவியஸில் கேட்டிருக்காங்க. தேசிய கொடியில் அசோக சக்கரத்தில் எத்தனை ஆரம் உள்ளது? ஸோ தேசிய கொடியில் சென்ட்ரலில் இருக்க அசோக சக்கரத்தில் எத்தனை ஆரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஆரங்கள் வந்து இருக்குது. தேசிய கொடியில் உள்ள அசோக சக்கரத்தின் நிறம் என்ன? கருநீலம். ஸோ அசோக சக்கரம் இருக்கும், இருபத்தி நாலு ஆரங்கள் இருக்கும். ஸோ அந்த அசோக சக்கரத்தோட நிறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருநீலம். திருப்பூர் குமரன் பிறந்த இடம் எது? சென்னிமலை, ஈரோடு. கொடிகாத்த குமரன் என்று அழைக்கப்பட்டவர் யார்? திருப்பூர் குமரன். ஸோ கொடிகாத்த குமரன் என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் குமரன். இவர் வந்து போராட்டத்தில் வந்து தன் உயிர் போக உயிர் போகிற சூழ்நிலையில கூட கொடியை வந்து விடாமல் நேராக பிடிச்சிட்டு இருப்பார். அதனால தான் கொடிகாத்த குமரன் வந்து அழைக்கப்பட்டிருக்காரு. இந்தியாவின் தேசிய லட்சணை எது? ஸோ இந்தியாவோட தேசிய லட்சணை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்முக சிங்கம். நமது லட்சணையில் எத்தனை சிங்க உருவங்கள் மட்டுமே காண இயலும்? ஸோ ரூபா நோட்லலாம் கூட பார்ப்போம், அந்த சிங்க உருவங்கள் வந்து இருக்கும். ஸோ அதில் வந்து எத்தனை சிங்க உருவங்களை காண முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று முகங்கள் தான் தெரியும். ஸோ லெஃப்ட் ரைட்டு ஃப்ரண்ட்டில் இருக்கிறது மட்டும் தெரியும், பேக் சைடு இருக்கிறது தெரியாது. ஸோ எத்தனை தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று தெரியும். ஆனால் தேசிய லட்சணம் எத்தனைன்னா நான்முக சிங்கம்.
இந்தியாவின் தேசிய லட்சணை ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு என்ன? ஸோ நான்முக சின்னம் நான்முக சிங்கம் வந்து எப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. சத்தியமேவ ஜெயதே என்பதன் பொருள் என்ன? ஸோ சத்தியமேவ ஜெயதேனா வாய்மையே வெல்லும். இந்திய லட்சணை பயன்படுத்தக்கூடிய இடங்கள் என்ன? ஸோ அந்த நான்முக சிங்கத்தை வந்து எங்கெங்கெல்லாம் பயன்படுத்துவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய அரசின் அலுவல் முறை கடித முகப்பில், இந்திய நாணயத்தில், கடவுச்சீட்டில். ஸோ இந்த மூன்று இடத்துல வந்து இந்திய தே இந்திய லட்சணையை வந்து யூஸ் பண்ணுறோம். தேசிய கீதம் யாரால் வங்காள மொழியில் எழுதப்பட்டது? ரவீந்திரநாத் தாகூர். தேசிய கீதம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு என்ன? ஜனவரி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் தான் தேசிய கீதம் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும். தேசிய கீதம் எத்தனை வினாடிகளில் பாடி முடிக்க வேண்டும்? ஐம்பத்தி ரெண்டு வினாடிகளில் வந்து பாடி முடிச்சிடணும். ஸோ தேசிய கீதம் வந்து ஐம்பத்தி ரெண்டு செகண்டில் வந்து பாடிடணும். ப்ரீவியஸில் நிறைய முறை கேட்டிருக்காங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தியாவின் தேசிய கீதம் எது? ஜனகணமன. தேசிய கீதம் எவ்வாறு பாட வேண்டும்? தேசிய கீதத்தை வந்து பொருள் புரிந்து சரியாக பாட வேண்டும். அடுத்து பாடும்போது எவ்வித அசைவுமின்றி நேராக நிற்க வேண்டும். ஸோ இந்த ரெண்டு கண்டிஷனை ஃபாலோ பண்ணி தான் தேசிய கீதம் வந்து நாம் பாடணும். தேசிய பாடலை எழுதியவர் யார்? பக்கி பங்கிம் சந்திர சட்டர்ஜி. ஸோ பங்கிம் சந்திர சட்டர்ஜி என்பவர் தான் தேசிய பாடலை வந்து எழுதியிருப்பார். தேசிய பாடல் எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐம்பதில் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும். தேசிய பாடல் எந்த நூலில் இருந்து எடுக்கப்பட்டது? தேசிய பாடல் வந்து ஆனந்த மடம் அப்படின்ற ஒரு நூலிலிருந்து தான் எடுத்திருப்பாங்க. தேசிய உறுதிமொழியை எழுதியவர் யார்? ஸோ தேசிய உறுதிமொழி எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிதிமாரி வெங்கட சுப்பாராவ். அடுத்து லாக்டோபேசிலஸ் தேசிய நுண்ணுயிராக எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஸோ லாக்டோபேசிலஸை வந்து தேசிய நுண்ணுயிரியை எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டில். பாலை தயிராக மாற்றுவது எது? லாக்டோபேசிலஸ். பதினாறாம் நூற்றாண்டில் ஷெர்ஷா சூரி வெளியிட்ட வெள்ளி நாணயம் எது? ரூபியா. ஸோ பதினாறாம் நூற்றாண்டில் ஷெர்ஷா சூரி வந்து வெளியிட்ட ஒரு வெள்ளி நாணயத்தோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரூபியா. இதை கண் இதாக வச்சு தான் ரூபாய்ன்றது வந்து வந்திருக்கும். ஸோ ரூபாய் என்ற சின்னத்தை வடிவமைத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி உதயகுமார். எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தில். ஸோ ப்ரீவியஸில் நிறைய முறை கேட்டிருக்காங்க. ரூபாய் என்ற சின்னத்தை வடிவமைத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டி உதயகுமார். தேசிய நாட்காட்டி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சக ஆண்டு அல்லது சக நாட்காட்டி அப்படின்னு சொல்லலாம். சக ஆண்டுனா என்னன்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தி நா முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களை கொண்டது தான் சக ஆண்டு. தேசிய நாட்காட்டி எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு மார்ச் இருபத்தி ரெண்டாம் நாள் தான் தேசிய நாட்காட்டி வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும். தமிழ்நாட்டின் மாநில விலங்கு எது? வரையாடு. தமிழ்நாட்டின் மாநில பறவை எது? மரகதப்புறா. தமிழ்நாட்டின் மாநில மலர் எது? செங்காந்தல் மலர். தமிழ்நாட்டின் மாநில மரம் எது? பனை மரம். ஸோ இது வரைக்கும் தே இந்த தேசிய சின்னங்கள் வந்து பார்த்துருக்கோம். இந்தியாவுடையதும் தமிழ்நாட்டோடையதும் தேசிய கீதம், தேசிய பாடல், தேசிய நாட்காட்டி, ஸோ இந்த தேசிய லட்சணை இதை பற்றிலாம் பார்த்துருக்கோம். ஸோ தொடர்ந்து ஜிகே சீரியஸில் முக்கியமான டாபிக்ஸை வந்து பெறத்துக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து வீடியோஸ் வந்து அப்லோட் ஆகிட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thank you.